எதிர்வினை சுற்றுல ஆக்க எதிர்வினை சுற்று பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? எப்படி அப்படின்னா இப்போது நெருப்புடைய நெருப்புடைய சேய் வந்து நிலம் இல்லையா? அப்போ நெருப்பு என்ன பண்ணுது? நிலத்துக்கு வந்து ஆற்றலை ஆற்றலை கொடுக்குது இல்லையா? ஆற்றல் கொடுக்குது. ஆனால் நிலம் என்ன பண்ணுது? நெருப்பு கிட்ட இருந்து கூடுதலான ஆற்றலை எடுத்துக்குது. அதே மாதிரி இதுதான் ஆக்க எதிர்வினை சுற்று. அப்போ ஏன்னா கொடுக்க வேண்டியதை விட எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கும் பொழுது என்ன ஆகும்னா தாய் மூலகம் பலகீனமாகும். சரிங்களா? இது இது உடம்புல கழிவுகள் தே அதாவது இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல கழிவுகள் தேக்கம் இருக்கும் பொழுது நோயுற்ற காலங்களில் இந்த மாதிரியான ஆக்க எதிர்வினை சுற்று ஏற்படும். உடம்பு வந்து நோய்மைப்பட்டிருக்கு, கழிவு தேக்கத்தால் நோய்மைப்பட்டிருக்கும் பொழுது தாய்கிட்ட இருந்து ஆற்றலை அதிகமாக வந்து எடுத்துக்கும் சேய் எடுத்துக்கிட்டு அந்த கழிவு நீக்கத்தை நட எல்லாமே அதாவது சொல்கிறது தான் எதிர்வினை சுற்றுன்னு சொல்கிறோம். ஆனால் அது எல்லாமே உடலை தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிறதுக்கான ப்ராசஸ். அதையுமே பஞ்சபூதங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும், டேக்கிள் பண்ணணும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதையுமே வந்து அதாவது தாய்கிட்ட இருந்து அதிகமான ஆற்றலை எடுக்கும் பொழுது தான் இந்த மூதாய் வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணி சரிப்படுத்திடுவாங்க. இந்த எதிர்வினையை தான் நான் ச சரியான வினையாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த மூதாய் மூலகம். ஆனால் க படிப்பு அதாவது தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற இடத்துல இருந்து நம்ம எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பஞ்சபூதத்தோட ஆக்கமாக இருந்தாலும் கட்டுப்பாடாக இருந்தாலும் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்குறது இந்த எதிர்வினை சுற்றுல ஆக்க எதிர்வினை சுற்று மட்டும் பார்ப்போம். நாளைக்கு கட்டுப்பாட்டு எதிர்வினை சுற்றை பார்ப்போம். ஏன்னா ரெண்டுத்தையும் சொல்லி கொடுத்தா கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. சரிங்களா? இப்போ ஆக்க எதிர்வினை சுற்றை மட்டும் இன்னைக்கு பார்ப்போம். எதிர்வினை சுற்றுனா என்னன்னு சொன்னேன், தாய்கிட்டேருந்து சேய் வந்து மூ ஆற்றலை அதிகமாக எடுத்துக்கிறதுனால தாய் மூலகம் பலகீனமாகும். அதனால் எதிர்வினை, அதாவது இது வினைக்கு எதிர்வினையாக ஆகி பல விஷயங்கள், அதாவது தாயோடைய மூலகம் பலகீனமாகும். இது எந்த நேரங்களில் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலில் கழிவு தேக்கமோ நோயுற்ற காலங்களில் இந்த மாதிரியான, ஏன்னா நார்மலாக இருக்கும் பொழுது உடலுக்கு தேவையான ஆற்றல் அப்பப்போ தாய்கிட்டேருந்து எடுத்துக்கிறதும் சேய் பலமாகிறதும் அது அந்த ப்ராசஸ் அந்த ஆக்கச்சுற்று நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் உடம்புல கழிவுகளுடைய தேக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது, உடல் நோய்மை அடைஞ்சிருக்கும் பொழுது, உள்ளுறுப்புகள் நோய்மை அடைஞ்சிருக்கும் பொழுது என்ன ஆகும்னா அதிகமான ஆற்றல், அதாவது ஒரு மூலகம் வந்து ஒரு மூலகமுக்கு அதிகமான ஆற்றல் தேவைப்படும் கழிவு நீக்கத்துக்காக. ஏன்னா எல்லா உறுப்புகளையும் கழிவு தேக்காது, ஒரு சில உறுப்புகளில் ஒரு சில மூலகங்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கும் இல்லையா? ஸோ அதோடைய அந்த மூலகங்களோட பாதிப்பு என்ன ஆகும், சோர்ந்து போயிருக்கும் பொழுது அதிகமான ஆற்றல் தேவைப்படும். எதுக்கு? இந்த கழிவுகளை நீக்கிறதுக்கும் நோயை சரிப்படுத்துக்கிறதுக்கும். ஸோ அது என்ன பண்ணும்னா தாய்கிட்ட இருந்து கூடுதலான ஆற்றலை எடுத்துக்கும். சரிங்களா? ஸோ அப்போ தாய் மூலகம் பலகீனமாகும். அப்போ வந்து மூதாய் வந்து என்ன பண்ணும்னா தன்னுடைய பேரனை யோ பேத்தியை கண்ட்ரோல் பண்ணும். சரிங்களா? இப்படியான ஒரு ப்ராசஸ் தான் நடந்துக்கிட்டே இருக்கும். சரி, ஓகே. இப்போது என்ன சொன்னேன், நான் நிலம் கிட்ட நிலம் வந்து கூடுதலாக தாய் கிட்ட இருந்து நெருப்பு மூலகம் கிட்ட இருந்து ஆற்றல் எடுத்துக்கும். அடுத்து காற்று மூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று மூலகம் சேயி, நில மூலகம் தாய். நில மூலகம் தா காற்று மூலகத்துக்கு ஆற்றல் வழங்குறது அப்படிங்கிறது ஆக்கச்சுற்று. காற்று மூலகம் நில மூலகம் கிட்ட இருந்து கூடுதலான ஆற்றலை எடுத்துக்கிறது ஆக்க எதிர்வினை சுற்று. சரிங்களா? அடுத்தது.